உன் பேரை சொன்னா ஆடாத பை ஆடு, ஓடாத பை ஓடும். எந்த ஒரு எல்லையிலும் அந்த இலையும் நீ கட்டுப்பட்டு நிக்கணும்னு உன்னை உறுதி போட்டு மறைச்சு வச்சிருப்பாங்க.
பாண்டி
அப்படி மறைச்சு வச்சிருந்தாலும் சரி, தலையில முக்காடு போடாத ஆத்தா, முக்காடு எடுத்து விடுமா பக்கத்துல உட்காந்தா.
முக்காடு எடு, முக்காடு எடு.
பாண்டிக்கு அழைக்க போறோம், தயவு செஞ்சு முக்காடு போடாதம்மா.
இந்த பெண்கள்லாம் குலவ சத்தம் போடு, குலவ சத்தம், கை தட்டு, கை
எல்லா பெண்களும் குழவை போடுங்க, குழவை போட்டு கைத்தட்டம் போடுங்கம்மா, குழவை சத்தம் போடுங்க, வெக்கப்படாம குழவை போடுங்கம்மா
கைதட்டு கைதட்டுங்கம்மா, கைதட்டு.
தட்டு.
பாண்டிமணிக்காக. ஜெய் வா.
ஏய் ஓடி வாடா.
பாண்டி
உனக்கிடத்துக்கிழமான
ஏ
உள்ளாத புத்தங்குடி பாட்டி உனக்கு நேரமடா சங்கோநாதோ.
உனக்கு நத்துக்கிடமான
பாண்டி
பொல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா சங்குநாடே.
உனக்கு மடக்கு விழுந்த சட
பாண்டி
பாண்டி மணி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு வடக்க விழுந்த சடா
பாண்டி
பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தள்ளாகோணம் மேல்புறமா,
கைதட்டு கைதட்டு.
ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா,
ஓடி வா பாண்டி.
உனக்கு தல்லாகுளம் சீமையா.
உனக்கு சுருட்டும் மணக்குதடா, சுருட்டும் மணக்குதடா
ஓடி வா ஓடி வா பாண்டி.
துறைமகனோ
ஐயா உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டும் மணக்குதடா
இருக்க பாண்டி.
நான் அழைக்கே.
உனக்கு வாய்க்காலா மஞ்சு மத்த, வாய்க்காலா மஞ்சு மத்த பாண்டி உனக்கு வரப்பள்ளா தலையணடா.
பாண்டி ஐயா உனக்கு வாய்க்கால மச்சிமத்தை, வாய்க்கால மச்சிமத்தே பொல்லாத பாண்டி உனக்கு வரப்பல்லா தலையணையா.
டேய் வா பாண்டி. ஓட்ட நல்ல திருமதிலா பாண்டி, திருமதிலா சாமி, திருமதிலா ஏய் திருமதிலா நீ இருக்கும் மண்டபமா பாண்டி, மண்டபமா ஓ மண்டபமா.
ஏய் பாண்டி திருமதினா திருமதினா கொழுவிருக்கும் பாண்டி மண்டாபாமா மண்டாபாமா.
ஏய் ஏய் ஆஹா நீ பிறந்த மாமதுர பாண்டி, மாமதுர சாமி, மாமதுர ஓ மாமதுர, நீ வாழும் இடம் மேலமட பாண்டி, மேலமட ஓ மேலமட.
ஏய் நீ பிறந்த
எழுந்து வா, எழுந்து வா.
பாண்டி மாமதுரை மாமதுரை போய் மேலாமாட பாண்டி மேலாமாடு மேலாமாடு
ஏடை ஏய் வா. இருக்கு இடம் இருண்டவனோ பாண்டி இருண்டவனோ சாமி இருண்டவனோ இருண்டவனா நீ போய மந்தா தள்ளாகுளோ பாண்டி தள்ளாகுளோ தள்ளாகுளமா.
கைதட்டு கைதட்டு கைதட்டு.
இருந்த இடம் மேலாமாட பாண்டி மேலாமாடு மேலாமாடு போய் சேர்ந்தாய் தல்லாகுலம் பாண்டி தல்லாகுலம் தல்லாகுலம்.
ஏடை ஆஹா ஏய் வா. நல்லா விழுதுரமா பாண்டி வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா உனக்கு வெகு தூரமா உன் வேணா வேட இல்ல விட்டு பாண்டி இல்ல விட்டு பாண்டி இல்ல விட்டு.
ஏய் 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 வெகுதுராமா பாண்டி வெகுதுராமா வெகுதுராமா அமர்ந்த இடம் ஏழாமான பாண்டி ஏழாமான ஏழாமான.
ஏய் ஆ இத்தனை நாள் எங்க மறந்திருந்தீங்க?
ஆமா சாமி.
என் பாண்டி வந்த ஆளையில இழுத்து விடுவாரு. அவ்வளவுதானா?
ஆ ஓடி வா, கை தட்டுவா கை தட்டு கை தட்டுமா.
எங்க என்ன மறந்திருக்கிற? கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்
கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி கூப்பிட்ட நான் இந்த நேரம் இந்த நேரம்.
பாண்டி ஓ சாட்ட பிரம்படுத்து பிரம்படுத்து நீ சதிராடும் நேரமடா இந்த நேரம்.
ஏய் சாட்டை பிரம்பெடுத்தி பிரம்பெடுத்தி
வா. ஐயவோ இடதுபுற மீசையிலே மீசையிலே
கைதட்டு கைதட்டு கைதட்டு.
அந்த யமனோட அச்சாரமா அச்சாரமா
வாடா வாடா வாடா. இடதுபுறம் மீசையிலே மீசையிலே
பாண்டி
யமனோட அச்சரமா அச்சரமா.
உனக்கு ஆளுயர வீச்சருவா வீச்சருவா அசைந்தாடும் பிடியருவா பிடியருவா.
பாண்டி உனக்கு ஆணுயிரை வீச்சருவா வீச்சருவா அசைந்தாடும் புடியருவா புடியருவா.
உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரொட்டு வழி உத்தங்குடி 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 சீமாதாண்டா சிவகங்க ரொட்டு வழி ஏழு கண்ண பாடம் வழி பாண்டியையா நம்ம எட்டி நட போட்டதென்ன பாண்டியையா.
ஏய் ஏய் பாண்டி ஏய் உத்தங்குடி சீமானாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி உத்தங்குடி சீமானாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி ஏழுகண்டு பாலவாளி பாண்டியையா ஓடி வர வேணும் வாடா பாண்டியையா.
ஏய் பாண்டி ஆஹா புதுக்கோட்டை சீமாதாண்டா முன்னமராவதி ரோட்டு வழி புதுக்கோட்டை சீமாதாண்டா முன்னமராவதி ரோட்டு வழி நத்தத்தோ பழம் வழி பாண்டியையா நம்ம எட்டி நட போட்டதென்ன பாண்டியையா.
பாண்டி புதுக்கோட்டை சீமானாண்டா பொன்னமராவதி ரோட்டு வாடி, புதுக்கோட்டை சீமானாண்டா பொன்னமராவதி ரோட்டு வாடி, காத்து பாலவாடி பாண்டியையா ஓடி வர வேணும் வாடா பாண்டியையா பாண்டி.
ஏய் ஆ ஏய் ஆ மக்க சிறு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், மக்க சிறு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் எல்லை விட்டு பாண்டியையா எதிர்பார் போட்ட வண்டா பாண்டியையா.
ஏய் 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 ஆள முடியுமா?
புடிமா ஆள புடிமா.
பக்கத்து மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், பக்கத்து மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் எல்லை விட்டு பாண்டியையா ஓடி வர வேணும் மாடா பாண்டியையா
ஏய் ஆ ஏய் ம் ஆஹா. நீ எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்த, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்த, சொந்த ஊரு எந்த தேசம் பாண்டியையா சொல்லி வர வேணுமாடா பாண்டியையா.
பாண்டி. ஏய் எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தாயாடா, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தாயாடா, உன்னோட பெருமையா பாண்டியையா ஓடி வர வேணும் மாடா பாண்டியையா.
ம் ஏய் ஆஹா. ஆண்ட செய்தி சொல்ல வேணும், அடுத்த செய்தி சொல்ல வேணும், ஆண்ட செய்தி சொல்ல வேணும், அடுத்த செய்தி சொல்ல வேணும். இந்த ஒரு தேசம் விட்டு பாண்டியையா நம்ம இந்த ஒரு போக போறோம் பாண்டியையா. இத்தனை பேரு இந்த எல்லையில மறைஞ்சிருந்திருக்கிறீங்க. போதும் சாமி, உன்னுடைய நீதி யார் யார் குடியில் இருக்குது, யார் யார் மேலே தொட்டில் இருக்கிறீங்கன்னு உன்னை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஒரு நேரம் உன்னை வடுந்து இழைச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா சாமி.
ஆனா சோதிச்சு பார்த்தாலும் சாதிக்கக்கூடிய ஆளியா நீனு.
ஆ பாண்டி.
போதும் சாமி போதும். உன்னை வா பாண்டின்னு உன்னை மருந்து கிளச்சனே தவிர நெல்லு சாமின்னு உனக்கு ஊதி கொடுத்து நடத்தக்கூடிய அதிகாரம் எனக்கு கிடையாது பாண்டி.
ஏன் சாமி?
உன் பிள்ளை நானும் அதுவே இந்த நேரம் இந்த வெள்ளச்சாமி வேடமிட்டு நான் நிற்கிறேன்னா இது பாதியில் அடிச்சு போன கட்டை.
ஆ சரி சரி
இந்த நேர அதிகாரத்தில் இருக்க வேலையில் உனக்கு எங்கையால நான் புதி கொடுத்து நடத்தக்கூடாது.
சரிங்க.
சொல்லுக்கு கட்டுப்பட்டவர் நீனும் உன் சொல்லுக்கு நான் கட்டுப்படுவேன், சொல்லுக்கு நீ கட்டுப்படணும்னு வாக்கு கொடுத்துருக்கிறேன்.
ஆமா சாமி.
அந்த வாக்கு மாறாம என் சொல்லுக்கு கட்டுப்படு நெல்லு சாமி.
ஆ பாண்டி.
இலை பொடுங்காத நேரம் உன்னுடைய வேடமிட்டு வருவாக, அவர் கையால வந்து உனக்கு புத்தி கொடுப்பாக சாமி.
சரி சாமி.
அது வரைக்கும் அண்ணு செய்யாம நெல்லு படிங்க.
ஆ
சொந்தக்காரங்க பிடிமா படிங்க.
வாங்கம்மா, அவங்க சொந்தக்காரங்க வாங்க.
வாங்கம்மா வாங்க, சொந்தக்காரன் வாங்க.
சாமி வந்திருக்கிறோடைய சொந்தக்காரங்க பூரா வந்தபடி பிடிங்க, எல்லாத்தையும் பிடிமா.
பிடிக்குமா பிடிக்குமா.
அண்ணன் கூட்டத்தில் அங்கே ஒரு ரெண்டு ஆளு மொத்தம் கணக்கை வச்சு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறேன்னு பார்த்து.
ஆ தண்ணி கொடுக்காதீங்கம்மா, தண்ணி கொடுக்க வேணாம், குடிக்க கொடுக்க வேணாம், முகத்தில்
ஆ
ஏன்னா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி எனக்கு கண்டறிஞ்சு தெரிஞ்சுக்கிறோம்னா மந்தைக்கு கூட்டி போகணும், மந்தையில் வச்சு உடுக்கடிச்சு அழைக்கணும், ஒரு பொழுதே ஆகி போயிடும்.
மட்டும் அடிச்சு விடுங்க. ஆ சரி. ஆ
அவங்க அருள் வந்து அருள் வாக்கில் அவங்க பேர் கொடுத்த அடையாளம் பேர் சொல்றதுக்கு ஒரு நாள் பொழுதாகி போயிடும்.
சரி சரி சாமி.
ஆனால் அதற்கு அவசியம் இல்லை.
ஆ
இந்த நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
சரி
வழிகாட்டியா இருந்து வழியைத்தான் நான் காட்டு விடுவான்.
சரி.
ஆனால் வெடிய குடும்பத்தார்கள் நீங்கள் தான் தேடிக்கிறேன்.
ஆ
ஒரு மந்தையில வச்சு என்னத்தனை கண்டறிஞ்சு அதுக்குண்டான விளக்கத்தை பார்த்துக்கிறோங்க.
சரி சரி சாமி.
அப்படியே குடிச்சு கொஞ்ச நேரம் உட்கார வைங்கம்மா. மூச்சு திரடியில் நிற்கட்ட அப்புறமேல் கூட கூட்டி போகலாம்.
பொறுமை சாமி, பொறுமை சாமி.
பரபரம் இழுத்துட்டு போயிடாதீங்க.
அட தண்ணியை கொடுக்காதம்மா, முகத்துல தெளிச்சு விடுமா, 10 நிமிஷம் ஆகட்டும்.
குடிக்க கொடுக்காத ஆத்தா.
மூச்சு வாங்கி நிற்கட்டுமா, மூச்சு திறன் அடிக்க முடியல.
பொறுமை பொறுமையை கூட்டி போய் கொஞ்சம் கூட்டி போய் ஓரமாக உட்கார வைதாய்.
அப்படியே உட்கார வைமா கொஞ்சம்.
அப்படியே
பொறுமை சாமி.
அடையாளத்தை வாங்கிருமா?
ஆ
ஆ வாங்கிக்கிறீங்க.
இந்த வெள்ளையை மட்டும் அடையாளத்தை வாங்கிருவான்.
சரிங்க. ஆமாம், ரொம்ப நேரம் ஆடுறாங்க.
கூடி ஒரு போமா சாமி, ரொம்ப நேரம் ஆடப்பட வேண்டாம். போதும், இன்னைக்கு எவ்வளவோ நேரத்தை குறைச்சிக்கிட்டான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கால சூழ்நிலை போல.
சரி
போதும் சாமி. வெள்ளையம்மா வந்து விளையாண்ட சந்தோஷமா அடையாளத்தை எடுத்து விருது போட்டுட்ட நம்ம வெள்ளையமான அந்த இல்லையில.
சரி சரி சாமி.
அடுத்த நாளைக்கு போகிற தேசத்தில் உன்னை எப்போ நான் அழைக்கிறேனோ பட்டி நாளைக்கு போகிற தேசத்தில் பார்த்துக்கிற சாமி.
ஆ சரி.
சந்தோஷமா அந்த பொண்ணை விட்ட பிறகு அடுத்து பொண்ணை வருந்தி இழைக்கிற நேரம் தான் அந்த பொண்ணுக்கிட்ட வரணும்.
ஆ சரி குடுசாமி.
வில்லடையாளத்தை எடுத்து கொடு சாமி.
வில்லு கொடுத்தோடனே ஆள பிடிங்கன்னு கழட்டி குடுசாமி.
கை தொட்டு கை தொட்டு குடுசாமி குடுசாமி கழட்டி குடுறா
கண்ணை திறந்து பாரு வெள்ளையம்மா ஆள விடுனே சொல்லுமா பிடிங்க. குடுசாமி. வெள்ளச்சாமி அடையாளத்தை திரும்ப குடுசாமி. கண்ணை திறந்து பாரு வெள்ளையம்மா குடுமா.
குடுசாமி. கை தொட்டு கை தொட்டு கை தொட்டு கை தொட்டு இல்லடா. குடுசாமி குடுசாமி.
குடு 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 குடு. புடி புடி ஆள புடி ஆள புடி ஆள புடி ஆள புடி சாமி. புடி புடி புடி.
அப்படி புடியா புடியா புடியா. முகத்தில் மட்டும் தண்ணி தெளிச்சு விடுங்க. முகத்தில் தண்ணி தெளிச்சு விடுங்க. அப்படி உள்ள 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 கொண்டு போய் அப்படி பையன் இறக்குங்க.
ஃபேன் காத்துல உட்காந்துங்கம்மா கொஞ்ச நேரம்.
அந்த ஃபேனோட கொஞ்ச நேரம் உட்காராயுமா அப்படியா?
சாமி சாப்பிட்றாரு.
அப்போ வந்து நீ அடையாளம் கொடுக்கணும்.
சரி.
புதுக்கோட்டையா? ஆமாம், முக்க.